Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் பொருத்தமாக செட்டிநாடு தக்காளி கெட்டி குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த தக்காளி கெட்டி குழம்போட சுவைக்கு இனியும் 2 இட்லி சேர்த்து சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த அளவுக்கு இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 6 வரமிளகாய், ஒரு 30 செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதோட 4 பல் பூண்டு, 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் பிடிக்கும். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு அல்லது உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு 30 செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதோட 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1 டீஸ்பூன் கசகசா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் பிடிக்கும். 3/4 கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நறுக்கி வாணலியில் போட்டுடலாம். இதோடைய 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு ஒரு 5-6 நிமிஷம் பிடிக்கும். இடையில அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ தக்காளி நல்லா மசியிற அளவுக்கு வதங்கிருச்சு. இதை ஒரு தரம் கலந்து விட்டு இறக்கிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த மசாலா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சிருந்த தக்காளி ஆறிடுச்சு. இதையும் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 பிரியாணி இலை சின்னதாக, 1 டீஸ்பூன் கடுகு.
கடுகு பொரிஞ்சிருச்சு. 2 பல் பூண்டை நீள வாக்கில் நறுக்கியிருக்க, இதையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்க, இதையும் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா செவக்கிற அளவுக்கு வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி வரமிளகாய்த்தூள். இது இல்லைன்னா அரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 செகண்ட் இதை பரட்டி விட்டுடலாம். இப்போ இதில் அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். ஒரு நிமிஷம் இதை நல்லா பெரட்டி விடணும். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில அடிக்கடி கலந்து விடணும். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச தக்காளியை ஊற்றிடலாம். நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு இந்த குழம்பு 6-7 பேருக்கு தாராளமாக வரும். உங்கள் வீட்டில் 3 பேர் இருந்தால் அளவுகளில் பாதியாக குறைச்சிக்கோங்க. மிக்சி ஜார் அலசி ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த குழம்பு அடுத்த நாள் இருந்தாலும் கெடாது. குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டுக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து கலந்து விட்டு இறக்குனா நம்மளோட செட்டிநாடு தக்காளி கெட்டி குழம்பு ரெடி ஆயிரும். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த தக்காளி குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.